இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், சோஷியல் மீடியாவில் சமூக ஊடகங்களில் நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்ததும், ஒரு செய்தியாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஃபோட்டோ வீடியோவாக இருக்கலாம், பார்த்த உடனே அது உண்மையாக பொய்யான்னு சொல்லி தேடாமல் அதை பற்றி யோசிக்காமல் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரோடையும் அதை ஷேர் பண்ணிக்கொள்வோம். கடைசியில் வந்து இது மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலை கூட எங்களுக்கு கொண்டு வரலாம்ன்றது பலருக்கும் சில நேரங்களில் தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரியான ஒரு உத்தரவு இப்போ நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டராக இருக்க முடியும், இல்லாட்டி சமூக ஊடகங்களில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், டிக்டாக், யூடியூப்னு சொல்லி பார்க்குற எல்லாத்தையும் உடனடியாகவே மற்றவங்களோட பகிர்ந்து கொள்கிற ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கான ஒரு காணொலியாக இது இருக்க போகுது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பற்றியும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக ஃபேக் நியூஸ், போலியான தகவல், அதை பகிர்ந்து கொள்கிற அதை எழுதுறவர்களுக்கு ஏற்பட போகிற சட்ட சிக்கல் சம்பந்தமான ஒரு பதிவாகவும் இது இருக்க போகுது. விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். எல்லா மரங்களையும் கொத்துன மரங்கொத்தி பறவை கடைசியில் போய் வாழை மரத்தை கொத்திச்சாம்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க. இப்பயும் கூட இந்த நேரத்திலையும் வாழை மரத்தை கொத்தி இருக்கிறேன்னு சொல்லி தெரியாம அறியாமையில மற்ற மரங்களையும் ஒரு மரங்கொத்தி பறவை இல்லாட்டி சில மரங்கொத்தி பறவைகள் கொத்தி கொண்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நான் ஏன் சொல்றேன்ன்றதை இந்த வீடியோ முடியும் போது கடைசியில நீங்க விளங்கிக் கொள்வீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். பிள்ளையான் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஏராளமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. பதிவு செய்யப்பட்ட அச்சு இலத்திரனியல் ஊடகங்கள்ல வெளிவர்ற தகவல்கள் ஒரு பக்கம், சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கில் குறிப்பாக வாட்ஸ்அப் குரூப்ல வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்கள் இன்னும் ஒரு பக்கம் சொல்லி இதுல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஏராளமான தகவல்கள் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கு. இதுல இந்த நிலைமை எந்த அளவுக்கு தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னா, ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்கள் ஒரு சில அச்சு ஊடகங்கள்லையும் செய்திகளா இந்த நாட்கள்ல பிரசுரமாகி இருக்கு. சில ஊடக நண்பர்களோட கதைக்கும் போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லியிருந்தாங்க. யூடியூப்லையும் அந்த மாதிரியான சில காணொலிகள் பதிவேற்றப்பட்டிருக்கு. மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. என்னன்னு சொன்னா, நானும் உங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ன்றதையும் தாண்டி மற்றவர்களுடைய யூடியூப்பையும் சில நேரங்களில் நேரம் கிடைக்கும் போது பார்க்கறதும் வழமையானது. சில காணொலிகளை பார்க்குற நேரத்தில் எப்படி எங்கே நடந்திருக்குன்னு சொல்லி தேடி பார்த்து, இல்லாட்டி அதோட சம்மந்தப்பட்டவர்கள் மீடியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கால் பண்ணி கேட்கிற நேரத்தில் இல்லை அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தா அது ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி வாட்ஸ்அப் குரூப்லேயோ வந்திருக்கும். இதை நான் சொல்ற நேரத்தில் சில நேரம் பொறாமையில சொல்றேன்னு கதைக்கிறேன்னு சொல்லி சில நேரங்கள் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. சில நபர்கள் வந்து சட்ட சிக்கல்ல சிக்கிக்கொள்ள முடியும். ஒரு சக யூடியூபர் என்ற அடிப்படையிலையும் சோசியல் மீடியாவை பார்க்கிற உங்களுக்கும் சட்ட சிக்கல் ஏற்படக்கூடாதுன்றதுக்காகவும் தான் இந்த ஒரு பதிவு. இதுக்கு பின்னால போட்டியோ பொறாமையோ எதுவும் கிடையாது. எந்த வேலையை நான் செய்து கொண்டு போறேன். பிள்ளையான் கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஏராளமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. சில தகவல்கள் ஊடகங்கள்ல வெளிவர்றது, அதை வச்சு கொண்டு நாங்கள் எங்களுடைய ஒப்பீனியனை சொல்வோம், எங்களுடைய க கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வோம், விமர்சனங்களை பகிர்ந்து கொள்வோம். சில தகவல்கள் ஒரு ஊடக நிறுவனத்துக்கு மட்டும் கொடுக்கப்படுறது, இல்லாட்டி ஒரு ஊடகவியலாளரால் மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படுறது. அதை வந்து ஊடகங்கள்ல எக்ஸ்க்ளூசிவ் இல்லாட்டி பிரத்யேகமான தகவல்னு சொல்லி சொல்வாங்க. அந்த மாதிரி பிரத்யேகமான எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்டை அதில் இருக்கிற உள்ளடக்கத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்கிற நேரத்தில் அது யூடியூபர்ஸாக இருக்க முடியும், இல்லாட்டி ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்து கொள்றவர்களாக இருக்க முடியும்.
குறைஞ்சபட்சம் அந்த ஊடகத்தினுடைய பேரை நாங்கள் போடுற நேரத்தில் அது அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு அங்கீகாரமா இருக்கும். என்ன சொன்னா கஷ்டப்பட்டு நேரத்தை செலவழிச்சு தான் அந்த மாதிரியான ஒரு செய்தியை வந்து தேடி பெற்றுக் கொண்டிருப்பாங்க. அப்ப அதை பற்றி நாங்கள் கதைக்கிற நேரத்தில் பகிர்ந்து கொள்ளும் போது குறைஞ்சபட்சம் அந்த ஊடக நிறுவனத்தினுடைய பேரை நாங்கள் குறிப்பிட முடியும். அது அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு குறைஞ்சபட்ச அங்கீகாரமா இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த செய்தி சம்பந்தமா ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படும் போது, இல்லாட்டி யாராவது எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்கும் போது அந்த செய்திக்கும் எனக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது, இந்த ஊடகத்துல வெளிவந்த செய்தியை பற்றி தான் நான் கதைச்சிருந்தேன்னு சொல்லி நாங்க அந்த நபரை அந்த ஊடகத்தின் மேல பழியை போட்டு, இல்லாட்டி அங்கிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்னு சொல்லி சொல்லி நாங்க அதுல இருந்து தப்புறதுக்கான ஒரு வாய்ப்பும் இதன் மூலமா எங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல வர்ற தகவல்களை பற்றி ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்ணும் போது அதுக்கான ஒரு வாய்ப்பு கடைசி வரைக்கும் கிடைக்காது. ஏன்னு சொன்னா அந்த தகவலை எழுதின நபர் யாருன்றதை கடைசி வரைக்கும் யாராலையும் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஏராளமான தகவல்கள் பகிரப்பட்டு வருது. அண்மையில ஒரு அரசியல்வாதி சம்பந்தமான ஒரு சர்வதேச நிறுவனம் வெளியிட்டதா சொல்லப்படுற அறிக்கை வந்து சமூக ஊடகங்கள்ல அதிக அளவுல பகிரப்பட்டிருந்தது. குறிப்பா வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஒரு அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட அறிக்கை வந்து வெளியாகி இருந்தது. சர்வதேச அமைப்புகள் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கு, இல்லாட்டி அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்குன்னு சொல்லி அது வெளியாகி இருந்தது. அதிக அளவுல பகிரப்பட்டிருந்தது. எனக்கும் ஒரு நண்பர் அனுப்பி வச்சிருந்தார், இதை பற்றி நீங்க கதைக்கவே இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தார். அதை ஓபன் பண்ணி பார்க்குற நேரத்துல அதே பதிவு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல இன்னும் ஒரு நபரால எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதி சம்பந்தமான பதிவு, இதை பற்றி நீங்க கதைக்கலாமே என்று சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல வெளிவந்த ஒரு அதே பதிவு இப்ப சர்வதேச அமைப்பால வெளியாகி இருக்கிற அறிக்கைன்னு சொல்லி பரவி கொண்டிருக்கு. இதுல இருக்கிற துரதிருஷ்டவசமான நிலைமை என்னன்னு சொன்னா, அந்த சமூக ஊடக பதிவு வச்சு கொண்டு ஒரு சில பத்திரிகைகள்லையும் அது செய்தியா வெளியாகி இருக்கு, யூடியூப்லையும் ஒரு சில காணொளிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஃபேக் நியூஸ், போலியான தகவல்களை பரப்புன நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பிள்ளையான் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்குல விசாரிக்கப்பட்டது, சில வருஷங்கள் சிறை தண்டனை அனுபவிச்சது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு சட்டம் அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துல போய் சொல்றாங்க, இந்த வழக்கை நாங்க இதுக்கு மேலேயும் தொடர்ந்து முன்கொண்டு போறதுக்கு விரும்பலன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நீதிமன்றம் பிள்ளையான விடுதலை செய்திருந்தது. இப்போ ஒரு நீதிபதி சிஐடியில, சாதாரண நபர் கிடையாது, நீதிபதி சிஐடியினுடைய சைபர் கிரைம்ல போய் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார். தன்னுடைய புகைப்படத்தையும் தன்னுடைய பேரையும் பயன்படுத்தி சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்பப்படுதாம். இது தனக்கு எதிராக சுமத்தப்படுற அவதூறு மட்டும் கிடையாது, நீதிமன்றம் சம்பந்தமாகவும் அவதூறு பரப்புற விதத்துல இந்த போலியான தகவல்கள் பரவி கொண்டிருக்குன்னு சொல்லி நீதிபதி சிஐடியில முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார். பிள்ளையான விடுதலை செய்தது அந்த குறிப்பிட்ட நீதிபதி தான் சொல்லி அவருடைய பேரும் புகைப்படமும் பதிவேற்றப்பட்டு சோசியல் மீடியால வந்து இது பரவி கொண்டிருக்கு. இது ஒரு அவதூறு பரப்புற செயற்பாடுன்னு சொல்லி அவர் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார். இந்த முறைப்பாட்டுக்கு அமைய நேற்று கொழும்பு பிரதம நீதிவான் திலினி கமகேட்ட ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது சிஐடியால. அந்த அறிக்கையில சொல்றாங்க, ஆறு கணக்குகளை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம். இந்த மாதிரி அவதூறு பரப்புன ஆறு நபர்களை வந்து சிஐடி அடையாளம் கண்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல அந்த நபர்கள் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மெட்டா நிறுவனம், ஃபேஸ்புக்கினுடைய தாய் நிறுவனத்திலிருந்து இந்த ஆறு கணக்குகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரு, எங்கிருந்து இயங்கி கொண்டிருக்கிறாங்கன்ற தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்கும் நீதிபதி திலினி கமகே அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் அடுத்த கட்ட விசாரணைகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல சில நபர்கள் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்த சில கணக்குகளுக்கான அட்மின் இல்லாட்டி அட்மின்கள் யாருன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றதுக்கும் இது வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த போகுது. என்னன்னு சொன்னா அந்த ஆறு கணக்குகளினுடைய பட்டியலில் கடந்த காலத்துல சர்ச்சையை ஏற்படுத்தின ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. இப்போ நீதிமன்ற வழக்கோடு சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றதால அதை பற்றி நான் மேலதிகமாக கதைக்க போகல. ஆனால் அந்த அக்கௌண்டினுடைய அட்மின் இல்லாட்டி அட்மின்கள் யாருன்றதை எதிர்வரும் நாட்களில் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த மரங்கொத்தி பறவையினுடைய கதை வந்து இப்போ எங்கே தொடர்பு படுதுன்றது உங்களுக்கு விளங்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லா மரங்களையும் கொத்தின மரங்கொத்தி கடைசியில் போய் வாழை மரத்தை கொத்திச்சாம இப்போ எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஃபேக் நியூஸ் சம்மந்தமாக கதைக்கிற நேரத்தில் ரெண்டு விஷயம் இருக்கு. என்னுடைய அறிவு கட்டின விதத்தில் நான் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். முதலாவது, நாங்கள் ஒரு நபரை விமர்சனம் செய்யறதுக்கும் ஒரு நபருக்கு எதிராக அவதூறு பரப்புறதுக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு நபர் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறார், ஒரு அரசியல்வாதி, அவருடைய செயற்பாட்டில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொன்னா அதை தாராளமா யாரு வேணும்னாலும் விமர்சிக்க முடியும். அவருடைய செயற்பாட்டில் எனக்கு உடன்பாடு கிடையாது, அவர் இந்த மாதிரி ஒரு பிழையான தீர்மானத்தை எடுத்திருக்கிறார், இப்படி செய்திருக்க முடியும்னு சொல்லி எனக்கு இருக்கிற கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு நான் என்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியும். அது அவதூறு கிடையாது. ஆனா ஒரு நபர் கொலையாளி என்று சொல்றதுக்கோ இல்லாட்டி லஞ்சம் பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்றதுக்கோ அவர் ஒரு குற்றவாளி என்று சொல்லி அடையாளப்படுத்துறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. அது அவதூறு என்ற இதுக்குள்ள வாரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்ட சிக்கலும் சில நேரங்களில் எங்களுக்கு ஏற்பட முடியும். யூடியூபர்ஸாக இருக்க முடியும், இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப் குரூப்ல இந்த மாதிரியான தகவல்களை எழுதுறவர்கள் எழுதுறவர்கள் மட்டும் கிடையாது, அதை பகிர்ந்து கொள்றவர்களுக்கும் சட்ட சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உருவாக்க முடியும். இப்போ சில நேரங்களில் நீங்க கேட்கலாம், இப்போ ராஜபக்ச குடும்பம் சம்பந்தமா நீங்க அவதூறு பரப்புற மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்கன்னு சொல்லி. இலங்கையில பொருளாதார சீரழிவு ஏற்பட்டதுக்கான காரணம் ராஜபக்ச குடும்பம்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை நான் மட்டும் சொல்லல, இலங்கையினுடைய நீதிமன்றம் சொல்லியிருக்கு. கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச இவங்களினுடைய பிழையான தீர்மானங்கள், ஒழுங்கான முகாமைத்துவம் இல்லாத செயற்பாடு தான் இலங்கையில வந்து ஒரு பொருளாதார அழிவு ஏற்பட்டதுக்கான காரணம் என்றது இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு. இது தனிப்பட்ட ரீதியில அவதூறு பரப்புற கருத்து கிடையாது. அதே மாதிரி இன்னும் ரெண்டு உதாரணங்களை நான் சொல்றேன். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கான காரணம் கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்குறதுக்காக சொல்லி நாங்க நேரடியா குற்றம் சாட்ட முடியாது. அது எங்கேயும் உறுதிப்படுத்தப்படவும் இல்லை. அதை பற்றி கதைக்கிற நேரத்துல நாங்க எதை சொல்ல முடியும்னு சொன்னா, சேனல் ஃபோர் ஆவணப்படம் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கு. ஆட்சி மாற்றத்துக்காக கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்குறதுக்காக தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுன்றது சர்வதேச ஊடகத்தினுடைய ஆவணப்படம் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்னு சொல்லி நாங்க சொல்ல முடியுமே தவிர, ஒரு விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற விஷயத்தை பற்றி இவர்தான் குற்றவாளி, இவர்தான் சூத்திரதாரின்னு சொல்லி நேரடியாக நாங்கள் அடையாளப்படுத்துவோமா இருந்தால் அது எங்களுக்கு சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையை வந்து உருவாக்க முடியும். இப்போ பிள்ளையானுக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கு என்ற மாதிரியான கருத்துக்களும் அதிக அளவில் இந்த நாட்களில் பேசப்பட்டு வருது. பிள்ளையான் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறாரா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது, விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அதை பற்றின கருத்துக்களை சொன்னவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பிள்ளையான் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கிறார்னு சொல்லி. இப்ப நாங்கள் இதை பற்றி கதைக்கும் போது இதை மேற்கோள் காட்ட முடியுமே தவிர நேரடியாக சில நபர்களினுடைய பெயர் விவரங்களை குறிப்பிட போகுமா இருந்தால் அது சட்ட சிக்கலை வந்து எங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோசியல் மீடியால கதைக்கிறவர்கள், எழுதுறவர்கள் மட்டும் கிடையாது, அதை பகிர்ந்து கொள்றவர்களுக்கும் ஏதோ ஒரு சிக்கலை வந்து உருவாக்க முடியும். இந்த மாதிரியான சட்ட சிக்கலுக்குள்ள நீங்க யாரும் சிக்கக்கூடாதுன்றதுதான் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். என்று சொன்னா இந்த மாதிரியான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்களில் இந்த மாதிரி மற்ற சம்பவங்களோட தொடர்பு பட்டவர்களுக்கு எதிராகவும் வழக்குகள் பதிவு செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோசியல் மீடியால, சமூக ஊடகங்கள்ல கண்டதுமே எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ற ஒரு நபரா நீங்க இருப்பீங்களா இருந்தா, இல்லாட்டி சோசியல் மீடியால ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா நீங்க இருப்பீங்களா இருந்தா கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இதுன்னு சொல்லி நான் பார்க்கிறேன். என்று சொன்னா இப்ப பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்குன்றது தனிநபர் சம்பந்தப்பட்ட அவதூறு வழக்கு மட்டும் கிடையாது, நீதிமன்றமும் அவதூறுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி நீதிபதி இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். அந்த விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. நீதிமன்றத்தை அவமதிச்சார்னு சொல்லி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்கவுக்கு நாலு வருஷ கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குற்றத்துக்கு ஏற்ற விதத்துல தண்டனைகள் மாறுபட முடியும், அபராதம் விதிக்கப்படலாம், சிறை தண்டனை விதிக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எழுதுறவர்கள், கதைக்கிறவர்கள் மட்டும் கிடையாது, அதை பகிர்ந்து கொள்றவர்களும் சட்ட சிக்கலுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பும் கூட ஏற்பட முடியும். சோசியல் மீடியால நீங்க கண்டதையும் கதைக்கிற ஒரு நபரா இல்லாட்டி கண்டதையும் பகிர்ந்து கொள்ற ஒரு நபரா இருப்பீங்களா இருந்தா பார்த்து சூதானமா நடந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். வணக்கம்.